அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு 26/8/2024 முதல் அடுத்த 45 நாட்களுக்கு மிகவும் வலுவாக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் தற்போது ஜென்ம ராசிக்குள் நுழைகிறார். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறாருங்க. ரூணரோக சத்துருஸ்தான அதிபதியும் லாபாதிபதியுமாக திகழ்கிறாருங்க. ராசிக்கு எதிர்பாராத மாற்றங்களை அதிரடியாக கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் ராசியின் அதிபதியான புதனை செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கிறாருங்க. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான புதன் செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க. எனவேதான் செவ்வாய் விரயத்தில் இருப்பதை விட ஜென்மத்தில் நுழைவதால் சில சங்கடங்கள் மறைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய 3, 6, 11 ஆகிய இடங்களில் மிக முக்கியமான 2 இடங்களை பெற்று அதிபதியாக இருக்கிறாருங்க. அதிலும் ரூணரோக சத்ருஸ்தான அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் திகழ்கிறார். எனவே 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான செவ்வாய் ஜென்மராசிக்குள் நுழைந்திருப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆற்றலையும் வேகத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். எப்பேற்பட்ட சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட அதில் சிறிது தயக்கம் கூட இல்லாமல் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் அத்தனை பணிகளையும் திறன்பட செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக செவ்வாய் என்று சொல்லிவிடலாம். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே சனி மற்றும் குருவிற்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் செவ்வாய் இந்த தருணத்தில் 4, 7, 8 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. செவ்வாயினுடைய சிறப்பு பார்வை மிக வலுவாக ஜென்மராசியில் அமர்ந்து சுகஸ்தானத்தை பார்ப்பதால் சுகஸ்தான ரீதியாக ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் பெருமளவில் குறைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கட்டுக்குள் வரும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் புதிய முதலீடுகளை சிறப்பாகவும் திறன்படவும் கையாளுவதற்கான அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறியக்கூடிய வகையில் தனது சப்தம பார்வையை சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் சுப பார்வையை செலுத்துவதால் அத்தனை விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் அஷ்டம பாதிப்புகள் வெகுவளவில் குறையும். எனவே பல விஷயங்கள்ல சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாவகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் சுகஸ்தான இடங்களை சஞ்சரிப்பதை விட ஜென்மத்தில் சஞ்சரிக்கும் போது நல்ல மாறுதலை நிச்சயமாக பெற்றுத் தருவார். ஏனென்றால் அஷ்டமம், விரயம் போன்ற இடங்களில் சஞ்சரிப்பதை விட ஜென்மராசியில் அமர்வதால் சில குறிப்பிடத்தக்க நல்ல மாறுதல்களை நிச்சயமாக பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பெற்று தருவாருங்க. ஏனென்றால் செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு வீரம் நிறைந்தவையாக பார்க்கப்படும். எந்த ஒரு காரியத்தையும் தடாலடியாக செய்து முடித்தாலும் அவை துல்லியமாகவும் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் மிக சிறப்பான வளர்ச்சி பெற்றுத்தரக்கூடியவையாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இந்த தருணத்தில் நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனை பணிகளிலும் சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் செயல்பட்டால் நல்ல பலனை விரைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மிக வலுவாக ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான புதிய சுபகாரிய பேச்சுகள் நிச்சயமாக கைகூடுங்க. விரயத்தில் குரு இருப்பதால் சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். வீண் விரய செலவுகள் ஜென்மத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய செவ்வாய் கட்டுப்படுத்துகிறாருங்க. உடல் நல ஆரோக்கியம் என்பது சற்று தற்போது தங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. உடல் நலனில் சிறு பின்னடைவை சந்தித்து வந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் விரயத்தில் இருந்து ஜென்மத்தில் நுழைந்திருப்பதால் பல விரய செலவுகளை நிச்சயமாக கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகியிருக்கிறது. அதே சமயம் சில எதிர்பாராத ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய தனிப்பட்ட செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைகிறது என்பதை ஜென்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக இந்த வேளையில் சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் செவ்வாய் ஜென்மத்தில் வந்திருப்பதால் பணிச்சுமை என்பது சற்று கூடுதலாக அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வேலை வாய்ப்பு சிறப்பாக அமையும். மனதிற்கு மன நிம்மதி தரக்கூடிய வகையில் உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு மிகவும் சிறப்பாக அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சனிக்கு அடுத்தபடியாக தனது ஆளுமையை சற்று கூடுதலாகவே செலுத்துகிறார். எனவே அவர் ஜென்மராசிக்குள் வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆர்டர்கள், உற்பத்தி போன்றவை அபரிவிதமாக ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே சமயம் கடனுக்காக எந்த விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டாம். கொடுக்கல் வாங்கலில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். எதிர்பார்க்கக்கூடிய மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் புத்துயிர் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்குங்க. சுக்கிரனும் தற்போது சாதகமாக தான் வலம் வருகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல அதிரடியான மாற்றம் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அனுகூலமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது வேறொரு கட்சியில் இணைவதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. முன்பு இல்லாத வகையில் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான மாற்றம் உண்டு. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் எந்தவிதமான தடையும் ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் மிதுன ராசிக்கார மாணவ மாணவியர்களுக்கு உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாய் மிக வலுவாக ஜென்மத்தில் சஞ்சரிப்பதால் உழைப்பிற்கேற்ற விளைச்சலையும் வருமானத்தையும் நிச்சயமாக கொடுப்பாருங்க. ஆனால் வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக இருக்கும். பக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் சற்று அனுசரித்து செல்வது இந்த தருணத்தில் மிகவும் சாதுரியமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம் கிட்டும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் இந்த தருணத்தில் வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் பல ஆற்றல் வீரங்களை மிக அற்புதமாக பெண்மணிகளுக்கு கொடுக்கிறார். எனவே எதிர்பாராத பல அதிரடியான மாற்றம் பெண்மணிகள் சந்திப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.